ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி மூணாம் வெள்ளிக்கிழமை. அம்மனோட அருள் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க நானும் வந்து வேண்டிக்கிறேன். இப்போது பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை இந்த ரெண்டு சீரியல்லையும் என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். பாக்யலட்சுமியில் பிரின்ஸிபலை மீட் பண்ணுறதுக்கு பாக்யா தாத்தா பாட்டி எல்லாம் வந்திருக்காங்க. பிரின்ஸிபல் வந்து திட்டுறாங்க, என்ன கொஞ்சம் கூட ஒரு அக்கறையே இல்லாமல் வந்து உங்கள் பொண்ணு இந்த மாதிரி பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அதனால காலேஜ் நேமே வந்து கெட்டு போச்சு, அதனால் இந்த இஷ்யூவில் ஈடுபட்டிருக்கிற எல்லா பசங்களுக்கும் நான் வந்து டிசி கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நேற்று சொல்கிறாங்க இல்லையா. இப்படி சொன்னதுமே வந்து பதறி போயிடுறாங்க தாத்தா பாட்டி பாக்யா எல்லாருமே. சாரி மேடம், சாரி, இனியா சார்பில் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இனியா வந்து இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டா, அதை அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணுற பொண்ணு கிடையாது மேடம், ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து கம்பல் பண்ணுறதுனால அவள் வந்து போயிட்டா, இனிமேல் இனியானால் எந்த ப்ராப்ளம் எதுவுமே வந்து வராது, படிப்புன்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எனக்கு வந்து தெரியும், நான் வந்து ஸ்கூல் தான் முடிச்சிருக்கேன், நான் காலேஜ் வந்து படிக்கல, ஒரு டிகிரி இல்லாமல் நான் லைஃப்பில் என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும், அதனால தான் இனியா வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ ஆசைப்பட்டேன், அவளும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா தான் படிக்கிறா, ஆனால் தெரியாமல் இந்த தப்பை வந்து பண்ணிட்டா, இனிமேல் அவள் இந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டா, அதுக்கு வந்து நான் வந்து பொறுப்பு எடுத்துக்கிறேன், தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கெஞ்சுறாங்க பாக்யா. பிரின்ஸிபல் வந்து அதெல்லாம் முடியாதுங்க, எங்கே இனியாவோட அப்பா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து பாட்டியும் தாத்தாவும் வந்து சொல்கிறாங்க, இனியாவோட அப்பா வந்து இப்போ எங்கள் கூட இல்லை, இந்த மாதிரி வந்து அவன் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், பாவம் பாக்யா ஃபேமிலியும் பார்த்துட்டு இனியாவை படிக்க வைக்கிறது எல்லாமே பண்ணுறது வந்து அவ தான் அப்படின்ற மாதிரி வந்து தாத்தாவும் பாட்டியும் வந்து சொல்கிறாங்க. உங்கள் அப்பாக்கெலாம் இனியா மேலே கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பு அக்கறை எதுவுமே கிடையாது, எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது பாக்யா தான், அவளுக்காகவாது நீங்கள் வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி தாத்தாவும் பாட்டியும் வந்து சொல்கிறாங்க. உடனே பிரின்ஸிபல் வந்து சாரி மேடம் அப்படின்ற மாதிரி வந்து பாக்யாட்ட சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் பரவாயில்லைங்க, அதை பற்றியெல்லாம் இல்லை, தயவு செஞ்சு இனியாவை மட்டும் நீங்கள் எதுவும் டிஸ்மிஸ் பண்ணிடாதீங்க, அவங்கள வந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பாக்யா மறுபடியும் கெஞ்சுறாங்க. அப்புறம் பிரின்ஸிபல் வந்து சரி ஓகே, இந்த ஒரு தடவை வந்து நான் எக்ஸ்கியூஸ் பண்ணுறேன், ஆனால் நெக்ஸ்ட் டைமெல்லாம் இந்த மாதிரி வந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் என்னெல்லாம் மீட் பண்ணவே தேவையில்ல, நேராக ஆஃபீஸ் ரூம் போயிட்டு டிசி வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம், இந்த மாதிரி தப்பு இனிமேல் நடக்கவே கூடாது, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால மட்டும்தான் நான் வந்து மன்னிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆஃபீஸில் போயிட்டு அப்பாலஜி லெட்டர் எழுதி கொடுத்துட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஓகே மேடம், thanks madam அப்படின்னு சொன்னதும் இனியாவுக்கும் வார்ன் பண்ணுறாங்க. இதோ பாரு இனியா, உங்கள் அம்மாக்காக மட்டும்தான் வந்து நான் இப்போ வந்து அப்பாலஜைஸ் பண்ணுறேன், இனிமே வந்து இந்த மாதிரி தப்பு உன்னால் எந்த பிரச்சனை எதுவுமே ஒரு பிளாக் மார்க் கூட இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஓகே மேடம், thank you மேடம்னு சொல்லிட்டு இவங்க இப்போ இவங்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. இவங்கெல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் அவசர அவசரமாக கோபி வந்து வராரு. ஐயோ அவங்க வர சொன்ன டைமுக்கு மேலே லேட் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக வந்து வராரு. இந்த மாதிரி வந்து பிரின்ஸிபலை பார்க்கணும் அப்படின்னாதும் உள்ளே போய் பியூன் வந்து உங்களை பார்க்க ஒரு பேரண்ட் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் இவர் வந்து உள்ளே வந்து வராரு. இந்த மாதிரி நான் இனியாவோட அப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது இனியாவோட அப்பாவா? ஏன் சார் நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்காதீங்க, வந்து ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு பேரண்ட்டுன்ற பொறுப்பே கிடையாது. இனியா வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்கா, ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இந்த வயசில் வந்து பசங்க அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணியிருக்கீங்க. அது உங்கள் பர்சனல் அப்படியா இருந்தாலும் இப்போ வந்து உங்கள் பொண்ணோட லைஃப் அதனால் பாதிக்கப்படுறதுங்கும் போது நான் வந்து இதை கேட்க தான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸிபால் வந்து சொல்கிறாங்க. என்னடா திடீர்னு இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு கோபிக்கு வந்து ஷாக் ஆகிடுது. பர்சனல் லைஃப்பில் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, ஆனால் ஒரு பேரண்ட்டாக நீங்கள் வந்து பொறுப்பாக இருக்க வேண்டாமா? இனியா பற்றி நீங்கள் வந்து எதுனாலும் வந்து கவனிக்க வேண்டாமா? நீங்கள் இந்த மாதிரி பொறுப்பே இல்லாமல் பண்ணிட்டு போனதுனால தான் இனியா இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணுறா. உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இதாகவே இல்லையா? படித்தவர் தானே நீங்கள், உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட ஒரு மெச்சூர்டாக யோசிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் பிரின்ஸிபல் வந்து சொல்லிடுறாங்க. எதுக்கு இந்த விஷயத்தெல்லாம் வந்து இங்கே வந்து சொன்னாங்க? என்னோட செகண்ட் மேரேஜ் பற்றி இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற மாதிரி அப்பயே கோபிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஆனால் பிரின்ஸிபல் வந்து நல்லா திட்டு விட்டுறாங்க. ஒரு பொறுப்பில்லாத அப்பாவா நீங்கள், இந்த காலத்தில் எப்படி உங்களால் இந்த மாதிரிலாம் இருக்க முடியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. பாவம் இனியாவோட அம்மா அவங்கள வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா அவங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. கடுப்பாயிடுது கோபிக்கு. அதுக்கப்புறம் சாரி மேடம் சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. போங்க சார் போங்க, இனிமேவாவது ஒரு பொறுப்பான அப்பாவாக நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பியூன்ட்ட சொல்லி இனியாவை வர சொல்கிறாங்க கோபி. உடனே இனியா வந்து வராங்க. ஏன் இனியாம்மா இந்த மாதிரி வந்து வீட்டிலேருந்து பாக்யா தாத்தா பாட்டியெல்லாம் வந்தாங்க போல இருக்கே அப்படின்னதும் ஆமா டாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்கெல்லாம் வராங்க ஓகே, ஆனால் அந்த விஷயத்த வந்து நீ சொல்லலை வீட்டில் அப்படின்னு தானே சொன்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேட்குறாங்க. கேட்கும்போது இனியா வந்து சொல்கிறாங்க, இல்லை டாடி நான் வீட்டில் சொல்ல வேணான்னு தான் நினச்சேன், ஆனால் காலேஜ்லேருந்து அம்மாவுக்கு வந்து மெசேஜ் அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி இனியா வந்து சொல்கிறாங்க. சரி அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்க வராங்கன்னு நீ வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு. இல்லை டாடி நானே ஒரே பதட்டமாக பயத்தில் வந்து இருந்தேன், அதனால் எனக்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தோணலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க இனியா. சரி okay whatever it maybe, ஆனால் வந்து இனிமேல் வந்து நீ பொறுப்பாக இருக்கணும் சரியா, இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே வந்து காலேஜில் வந்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்புறவர் நேராக எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாரு. அது எப்படி இனியாவுக்கு வந்து ஒரு பொறுப்பே இல்லாத அப்பான்னு சொல்லிட்டு என்னை வந்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கேட்கலான்ட்டு போகிறாங்க. அங்கே வந்து வீட்டில் காலேஜில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா ஜெனி எல்லாம் கேட்கும்போது பாட்டியும் தாத்தாவும் சொல்கிறாங்க, பாவம் பாக்யா கிட்டத்தட்ட காலில் விழாத குறையா கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறம் தான் இனியா வந்து விட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி சொல்லிட்டு இருக்கும்போது ஜெனி வந்து சொல்கிறாங்க, நான் கூட மம்மி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொன்னேன், சொன்னது வந்து அவங்க காலேஜில் இந்த மாதிரி நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்கும் போது நம்ம இனியா பண்ணதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஐயோ அப்போ இனியா பற்றி நீ சொல்லிட்டியா அப்படின்றாங்க. சச்சா இல்லை பாட்டி, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இனியா காலேஜில் நடந்ததுன்னு தான் சொன்னேன், நம்ம இனியா பற்றியெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்லவும் அதெல்லாம் சொல்லக்கூடாது, நம்ம வீட்டு விஷயம் நம்ம வீட்டை தாண்டி எப்பயுமே வெளியில் போகக்கூடாது அப்படின்னதும் உடனே தாத்தா வந்து சொல்கிறாரு, எப்படியெல்லாம் யோசிக்கிறா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து கரெக்டாக ரெஸ்டாரண்ட்லேருந்து கால் வருது செல்விக்கு. பாக்யா வந்து நீ ஏன் இப்போ வீட்டுக்கு வந்த, ரெஸ்டாரண்ட்லேயே இருக்க வேண்டியதானு சொல்லும்போது இல்லைக்கா மசாலாலாம் தீந்து போச்சு, இதை எடுத்துகிட்டு போக தான் வந்தேன், அதோ கிளம்பிடுறேன், இப்போ நான் கிளம்பும் போது நீயும் தானே கூட வர அப்படின்றாங்க. ஆமாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும் போது கோபி வந்து வராரு. வந்து வாசல்ல நிற்கவும் தாத்தா வந்து சொல்றாரு, தான் வந்துட்டான்ல, எப்போ பார்த்தாலும் இங்கேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கான், இவனுக்கு என்னதான் வேணுமா அப்படின்ற மாதிரி சொல்லவும் கோபி வந்து உள்ளே வராரு நேரா. ஏண்டா எப்போ பார்த்தாலும் காலையில் மத்தியானம் சாயந்தரம் இங்கேயே வந்துட்டு இருக்கியே, உனக்கு வேற வேலையே இல்லையா? இல்லை உங்கள் வீட்டில் வந்து இருக்க முடியாமல் சொல்லிட்டு இங்கே இங்கே கிளம்பி வரியா? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. தாத்தா வந்து இப்படி சொன்னா பாட்டி என்ன சொல்றாங்க, செல்வி இப்போ எனக்கு தலைவலி வரப்போகுது, முதல்ல போய் ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்றாங்க. கோபிக்கு வந்து என்ன இப்படி ரெண்டு பேரும் நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. நான் தான் சொல்றேன்ல அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்லும் போது, இருங்கம்மா நானும் கொஞ்ச நேரம் நின்று என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு போறேன் அப்படின்றாங்க. உடனே பாக்யா வந்து செல்வி சும்மா இருக்க மாட்டே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, உடனே பாட்டி வந்து நீ வேணா பாரு, கொஞ்ச நேரத்துல இன்னும் எனக்கு மண்டை வெடிக்கிற மாதிரி தலைவலிக்க போகுது அப்படின்றாங்க. உடனே வந்து ஆமா ஆமா ஈஸ்வரி, செல்வி எனக்கும் சேர்த்தி காப்பியை கொண்டா, கண்டிப்பா இப்ப வந்து தலைவலி தான் வந்திருக்கு அப்படின்னு தாத்தா சொல்லவும், அப்பா இது ஒன்றும் காமெடி பண்ற நேரம் கிடையாது, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்டு போலான்னு வந்தேன், ஒரு பிரச்சனையை பத்தி பேசணும் அப்படின்னது, நீ வந்தாலே பிரச்சனை தானடா அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து சொல்றாங்க. இனியாவோட காலேஜ்க்கு வந்து நீங்க எல்லாருமே போயிட்டு வந்தீங்க, எல்லாம் ஓகே தான், எனக்கு அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அங்க போய் எதுக்கு என்னோட செகண்ட் மேரேஜ் அதை பத்தியெல்லாம் வந்து நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் நாங்கள் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, நாங்கள் உண்மையை தானே சொன்னோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ உண்மையை தான் சொன்னீங்க, இருந்தாலும் அதை வந்து அங்கே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, அவங்க வந்து நான் ஒரு பொறுப்பே இல்லாத அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து தாத்தா சொல்கிறாங்க, அவங்க வந்து கேட்டாங்க இனியாவோட அப்பா எங்க, அவர் வரலையான்னு கேட்டாங்க. உடனே நாங்கள் சொன்னோம், அவன் வந்து ஒரு பொறுப்பே இல்லாமல் அக்கறை இல்லாமல் தருதலையா ஒரு இன்னொரு கல்யாணத்தை வந்து பண்ணிட்டு போயிட்டான். வந்து பெத்தவங்க கட்ட பொண்டாட்டி அப்புறம் வந்து பெத்த பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரை பற்றியும் அக்கறை இல்லாமல் அவன் பாட்டிக்கு அவன் ஜாலியாக போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்றாங்க. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னதான், ஏன் நாங்கள் நிஜத்தை தானே சொன்னோம் அப்படின்றாங்க. ஏன் ஈஸ்வரி அப்படின்னதும் ஆமாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நான் என்ன பொறுப்பு இல்லாமல் வந்து இருந்துட்டேன், இனியா மேலே எனக்கு வந்து பொறுப்பு இல்லையா, ஊருலகத்தில் யாருமே செகண்ட் மேரேஜ் பண்ணுறது இல்லையா, நான் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமும் என் பசங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தானே இருக்கேன், இனியாவுக்காகட்டும் எதுனாலும் நான் வந்து பார்த்துட்டு தானே இருக்கேன், அதுக்கு முன்னாடிலாம் வந்து நான் இனியாவை வந்து பொறுப்பாக பார்த்துக்கலையா என்ன, இப்போ வந்து எப்படி அப்பாவுக்கு வந்து பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அப்பா அப்பான்னு சொன்னால் மட்டும் போதுமா, அப்பாவோட இடத்துல இருந்து செய்ய வேண்டிய கடமையை வந்து செய்யணும், சும்மா எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா மட்டும் நான் தான் அப்பா நான் தான் அப்பான்னு வந்தெல்லாம் வந்து நிற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பாக்யா. நீங்கள் போய் அங்கே இனியா காலேஜில் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டீங்க, அந்த பிரின்ஸிபல் வந்து எப்படியெல்லாம் என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா, உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா, இவ்வளோ பெரிய பொண்ணு இருக்கும்போது எப்படி நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக போயிடுச்சு அப்படின்னது, ஏங்க அந்த பிரின்சிபல் வந்து ரொம்ப நல்ல பிரின்சிபலாக இருக்காங்க இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி வந்து கேட்க உடனே ஆமாம்மா ஈஸ்வரி நல்ல அம்மா தான் அந்த அம்மா அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா சொல்ல, என்ன ரெண்டு பேரும் வந்து ஓவராக வந்து பேசிட்டே இருக்கீங்க, இதோ பாருங்க நீங்கள் பெத்த பிள்ளை இல்லை நான் அப்படின்னு சொல்ல வேணாம், உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனால் இனியாக்கு வந்து நான் அப்பா இல்லை அப்படின்ற சொல்கிற உரிமை யாருக்குமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே பாக்யா சொல்கிறாங்க, சும்மா வந்து உரிமை இல்லை அது இல்லை இது இல்லைன்னா வந்து இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது, எப்படி உரிமையாக இருக்கணும் எப்படி பொறுப்பாக இருக்கணுன்றது எங்களுக்கு தெரியும், நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு வந்து இந்த மாதிரிலாம் பேசி என்னை அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் தானே இங்கே வந்து நின்று கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் பதில் சொல்ல தான் செய்வோம், கிளம்புங்க முதல்ல அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, செல்வி நான் தான் சொன்னேன்ல தலைவலி வரப்போகுதுன்னு, இப்போ பாரு தலைவலி எனக்கு மண்டையை பொளக்குது, போய் காப்பியை கொண்டு வா அப்படின்னதும் சரிம்மா அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் செல்வி எனக்கும் கொண்டு வா அப்படின்றாங்க. உங்களெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே கோபி வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. நல்லா வந்து நக்கல் அடித்து பேசி தாத்தாவும் பாட்டியும் ஒரு வழியாக்கி விட்டுறாங்க கோபியை. கோபினால எதுவுமே பேச முடியாமல் போயிடுது. இங்கே வீட்டுக்கு வந்து வராரு கோபி. அப்போ வந்து ராதிகா வந்து ஆஃபீஸ் கால் வந்து பேசிட்டு இருக்காங்க. இவர் வந்து தலையில கை வச்சு உக்காந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு ராதிகா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஒன்றும் இல்லை அப்படின்னது பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து இன்னைக்கு இனியா காலேஜ்க்கு வந்து போயிருந்தேன், உங்ககிட்ட கூட சொல்லியிருந்தேன்ல, ஆனால் நான் வந்து போகிறதுக்கு முன்னாடியே பாக்யா அப்பா அம்மாலாம் போயிருக்காங்க போல், அவங்க போயிட்டு இனியாக்காக மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் நம்மளோட செகண்ட் மேரேஜ் பற்றியெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே போனால் அந்த பிரின்ஸிபல் வந்து என்ன கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் செகண்ட் மேரேஜ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணை பார்க்கணும் ப நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்ற பொறுப்பெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து எதுக்கு அந்த மாதிரி போய் கேட்டீங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போனால் இவங்க வந்து எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் என்னை அசிங்கமாக பேசிட்டாங்க, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, என்னை வந்து ஒரு பொறுப்பே இல்லாத அப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் கோபி வந்து சொல்கிறாரு. உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இனியா காலேஜ்க்கு போகிறீங்கன்னு சொன்னதுமே இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நல்லா தெரியும், இதில் வேற நீங்கள் என்ன வேற வந்து கூப்பிட்டீங்கல்ல, அவங்க இந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணாமல் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொ திட்டுறாங்க. உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, இதுக்கு தான் நான் இந்த விஷயத்தை வந்துட்டு சொல்லவே வேணாம்னு நினச்சேன், ஆனால் நீயா தானே கேட்ட என்ன என்னன்னு சொல்லிட்டு நீயும் வந்து சேர்ந்து இப்போ வந்து என்ன கிரிட்டிசைஸ் பண்ணுறல அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஆமாம் இப்போ கூட உங்களை பற்றியே தான் உங்களுக்கு வந்து யோசனை, என்னோட இஷ்யூவை பற்றிலாம் உங்களுக்கு கவலையே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. இதோட இன்னைக்கு வந்து பாக்யலட்சுமி சீரியலை வந்து முடிச்சிருக்காங்க. இல்லை ராதிகாவுக்கு வந்து ஆக்சுவலாக என்னதான் பிரச்சனைனே தெரில, என்னதான் வேணும் அவங்களுக்கு, திரும்ப திரும்ப ஒன்று மையவை கோர்ட்டு கூட்டிகிட்டு போனதை பற்றி பேசுகிறாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி வந்து நான் வந்து என்னோட குழந்தை குழந்தைய வந்து இழந்துட்டேன், என்னை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு எதையாவது சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த வீட்டு ஆளுங்க அப்படிதான் அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதே டைலாக் இப்போ ராதிகாவுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல.
டைலாக் வந்து தட்டுப்பாடு வந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. சரி ஓகே, இன்னைக்கு ஃப்ரைடே இதுதான் நடந்திருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற சீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. நேற்று ரோகிணி போய் கிறிஷ் பர்த்டேக்காக ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து மீனா வந்து கோச்சிட்டு இருந்தாங்க. அப்போது கரெக்டாக காஞ்சிபுரத்துலேருந்து புடவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எப்படியோ சமாதானப்படுத்திட்டாரு மீனாவை. அதுக்கப்புறம் இன்னொரு பையும் இருந்தது. அதை பார்த்துட்டு மீனா வந்து கேட்குறாங்க, இது என்னங்க இன்னொரு புடவையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் வந்து அந்த கடையில் இன்னொரு ட்ரெஸ் வந்து பார்த்தேன், எனக்கு அதை பார்த்ததுமே கிருஷ்ண ஞாபகம் வந்தது, அவனுக்காக எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன், நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, நம்மளும் வந்து அப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அவனை பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபோனும் எதுவும் பண்ணல, ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம போய் பார்த்துட்டு என்ன இது அவனுக்கு கண்ணெல்லாம் இப்போ ஓகேவா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா கிறிஷ் வந்து வாசலையே பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வராங்களா வராங்களான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியும் வந்து கூப்பிட்றாங்க, ஏண்டா வெளியிலேயே நின்றுட்டுருக்க, உள்ளே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து வரவும் கிறிஷுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. ரோகிணி வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்த கேக்கெல்லாம் வந்துடுச்சா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் வந்துடுறாங்க. வா கல்யாணி, இப்பயாவது வந்தியே, ஏன் உங்கள் அம்மாவும் பையனும் மட்டும் தனியாக இருக்காங்கல்ல, நீ ஏம்மா நீ வந்து இங்கேயே இருந்துடலாம்ல அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்குமே யாருக்குமே இவங்களோட குழந்தை தான் கிறிஷ் அப்படின்றது வந்து தெரியாது. கிறிஷ் வந்து இது எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறதுக்கு வராங்க. ஆனால் அதுக்குள்ளார வந்து அவங்க அத்தையை தான் அவங்க அம்மாவாக நினச்சிட்ருக்கான் அப்படின்ற மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்து சொல்லிடுறாங்க. உன்னை தானே அவன் அம்மா ஸ்தானத்தில் வச்சு பார்க்குறான், அப்போ நீ வந்து கொஞ்சம் அடிக்கடி பார்த்துக்கலாம்ல, உங்க இவங்களுக்கும் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் சரியில்லாமல் போயிடுது, நீ கொஞ்சம் அடிக்கடி வாமா கல்யாணி அப்படின்ற மாதிரிலாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார கிறிஷ் வந்து அவங்க அம்மா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை போய் நான் இதை போய் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போய் போட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாருமே இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குடா அப்படின்ற மாதிரிலாம் அந்த பர்த்டே வந்து போயிட்டுருக்கு. சரின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சரிம்மா நீ கேக் கட் பண்ண எல்லாம் ரெடி பண்ண அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு சுதா வந்து வராங்க, ஸ்ருதியோட அம்மா வந்துட்டு என்ன மாப்பிள்ள வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஓனரு கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க, சாப்பிட வந்தவங்க எல்லாருமே இருக்காங்க, நீங்கள் என்ன ஆண்டி இங்கே அப்படின்ற மாதிரி வந்து ரவி வந்து கேட்குறாரு. உடனே என்ன மாப்பிள்ள நீங்கள் ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும்னா எங்ககிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆண்டி, அது ஓப்பன் பண்ணணும் தான், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னதும், இல்லை ஸ்ருதி வந்து சொன்னா நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக தான் குழந்தை வேற தள்ளி போட்டிருக்கீங்களாமே, இதுக்காக வந்து யாராவது குழந்தையெல்லாம் வந்து தள்ளி போடுவாங்களா, இந்தாங்க முதல்ல இதை பிடிங்க அப்படின்றாங்க. என்னது ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வாங்குங்க மாப்பிள்ள அப்படின்றாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா அது ஒரு பிளாங்க் செக்கு. நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக ஒன்றும் குழந்தையெல்லாம் வந்து தள்ளி போட வேண்டாம், அதாவது அந்தந்த இடத்துல வந்து நடக்க வேண்டாமா, அந்தந்த நேரத்தில் வந்து நடக்க வேண்டாமா அப்படின்ட்டு சத்த சத்தமாக சொல்கிறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. ரவிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இது வந்து பிளாங்க் செக்கு, ஸ்ருதியோட அப்பா தான் வந்து கொடுத்துருக்காரு, உங்களுக்கு ஒரு பணம் தேவை அப்படின்ற மாதிரி இருந்தால் எங்ககிட்ட சொல்ல மாட்டீங்களா, ஸ்ருதி வந்து எங்களுக்கு ஒரே பொண்ணு, அவளோட சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம், நீங்களும் ஸ்ருதியும் வந்து நல்லா இருந்தால் அதுவே எங்களுக்கு போதும்.
இந்த பிளாங்க் செக்கில் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை ஃபில் பண்ணிக்க சொல்லி ஸ்ருதியோட அப்பா வந்து சொல்லிட்டாரு. நீங்கள் சீக்கிரமாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சுட்டு நீங்களும் ஸ்ருதியும் சீக்கிரமாக ஒரு குழந்தைய பெற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பாட்டிக்கு அவங்க வராங்க, சொல்கிறாங்க, கையில் செக்கை வச்சுட்டு போயிடுறாங்க. ஆண்டி நில்லுங்க, இதெல்லாம் வேணாம், பிடிங்க பிடிங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. உடனே ரவிக்கு செம கோவம் வந்துடுது. உடனே அந்த டப்பிங் தேட்டர் வந்து கிளம்பி போகிறாங்க. ஸ்ருதி வந்து அங்கே டப்பிங் பேசிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு ரவி பாட்டிக்கு ரவி வந்து உள்ளே வராரு. அந்த செக்கை வந்து கொண்டு வந்து அவருங்க ஸ்ருதி கையில் வந்து போட்டுட்டு அவர் பாட்டிக்கு வந்து சர்ருன்னு வெளியில் வர்றாரு. உடனே வந்துட்டு எங்கள் டப்பிங் நடக்குதுப்பா, உள்ளே போகாதீங்கன்னு சொல்ல சொல்ல ரவி வந்து கோவமாக போகிறாரு. சார் சார் ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிட்டு உடனே வந்து ஸ்ருதி வந்து வராங்க. ரவி நில்லு, என்னது இது, நீ பாட்டிக்கு வந்து எதையோ போட்ட போகிற, என்னது இது அப்படின்றது நீயே பிரிச்சுப்பாரு அப்படின்ற மாதிரி ரவி சொல்ல அவங்க திறந்து பார்த்தா அது வந்து பிளாங்க் செக்கு. இது என்னோட அச்சை வந்து அதாவது அப்பா வந்து கையெழுத்து போட்ட செக் தானே, இது எப்படி உன்கிட்ட அப்படின்னதும், ஆமாம் நீ வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ் திறக்கிறதுக்காக நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன், கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாட்ட சொன்னியா அப்படின்னதும், நான் சொல்லணும்லாம் எதுவும் சொல்லவே இல்லை, சும்மா வந்து நார்மலாக பேசிட்டு இருக்கும்போது ரவி வந்து ரெஸ்டாரண்ட் திறக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னேன். அதுவும் அவங்க வந்து எப்போ குழந்தை பெற்றுக்க போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அதை கேட்கும் போது நான் வந்து கேஷுவலாக சொன்னேன், முதல்ல ரவி வந்து ரெஸ்டாரண்ட்லாம் ஓப்பன் பண்ணி செட்டில் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அதனால தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்காக மம்மி கொண்டு வந்து செக் கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உனக்கு நான் எத்தனை தடவை சொல்கிறது, நம்ம வீட்டில் நடக்கிற விஷயத்த உங்கள் அம்மாட்ட சொல்லாதுன்னு சொல்லிட்டு சொன்னால் நீ வந்து புரிஞ்சுக்கவே மாட்டியா, இவங்க எதுக்கு நான் எனக்கு வந்து செக் தரணும் அப்படின்னது, இதில் என்ன தப்பு இருக்குது, ஏன் இப்போ மனோஜ் எல்லாம் வந்து அவங்க மாமனார்கிட்ட வந்து பணம் வாங்கலையா, அந்த மாதிரி நீயும் இந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டியது தானே, யார் எங்கள் டேடி மம்மி தானே கொடுக்குறாங்க அப்படின்னு ஸ்ருதி வந்து சொல்ல ரவி வந்து சொல்கிறாரு, அவன் எப்படி வேணா இருந்துட்டு போகிறான், எனக்கு வந்து அதை பற்றி அக்கறை கிடையாது, எனக்கு நான் கஷ்டப்பட்டு முன்னேறணும் அப்படின்னு மட்டும்தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், லோன் கிடைச்சதும் நான் வந்து கடையை ஆரம்பிக்க போகிறேன், இதில் வந்து தேவையில்லாமல் யாரும் வந்து தலையிட தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரவி ஏன் இவ்வளோ கோவமாக இருக்குன்னா, அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் வேற பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மா போனதும் அந்த ஓனர் வந்து கேட்குறாங்க, என்னப்பா நீ என்ன ரெஸ்டாரண்ட் திறக்க போறியா அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் இல்லை சார் அப்படின்ற மாதிரி ரவி வந்து சமாளிச்சுட்டு வந்திருக்காரு. பின்ன அங்கே இருக்கிற ஓனர் கேட்பாரா மாட்டாரா? அப்புறம் அந்த கோவம் எல்லாமே வந்து சேர்ந்தது ரவிக்கு. ஆனால் வந்து ஸ்ருதிட்ட வந்து கத்திட்டு போயிடுறாரு, மனோஜ் மாதிரி என்ன நினைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த செக்கை வந்து ஸ்ருதி கையில் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக முத்துவும் மீனாவும் வந்து வராங்க. டைமுக்கு ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ட்ராறாங்க, அவங்க வந்து கிச்சனுக்குள்ளார போயிடுறாங்க. உடனே வந்து கிருஷோட பாட்டிக்கு வந்து இவங்களை பார்த்து ஒரே ஷாக் ஆகிடுது. வாங்க வாங்க நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே பார்த்தா எல்லாம் ஹாப்பி பர்த்டே பலூன் கிலூன்லாம் ஒட்டி இருக்கு. உடனே வந்து கிறிஷ் வந்து சொல்கிறாங்க, எனக்கு இன்னைக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி சொன்னதும், பாத்தியா மீனா கரெக்டான டைமுக்கு தான் நம்மளுமே வந்திருக்கோம், நாங்கள் கூட கிறிஷுக்காக ஒரு ட்ரெஸ்ஸு தாம்மா எடுத்துகிட்டு வந்தோம், அவனுக்கு வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம், பார்த்தா கரெக்டாக அவனோட பிறந்த நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவனுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்கிறாங்க. ரோகிணி வந்து உள்ளே இருந்துட்டு எல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க, எப்படி தான் இவங்க டைமுக்கு இங்கே வராங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி. கிறிஷ் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி அவங்க அம்மாவையே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு என்னடா இன்னும் அம்மாவை காணோம் காணோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ரோகிணி வந்தது செம உஷாரு. வந்ததுமே கிருஷ்ண வந்து சொல்லிடுறாங்க, நான் தான் அம்மான்னு சொல்லிட்டு யார்ட்டையும் சொல்லக்கூடாது தெரியுதா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னம்மா யாருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கேக்கெல்லாம் ரெடியாக இருக்குது, அப்புறம் என்ன கட் பண்ணிட வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி சொன்னதும், ஆமாம் கட் பண்ணணும் தான் அப்படின்னது. அப்போ வாங்க கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் கட் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. ஆனால் கிறிஷ் வந்து அப்படியே ஏக்கமாக ஐயோ அம்மா வெளியில் வரலையே வரலையேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே வந்து இவங்க கவனிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து மீனா வந்து கேட்குறாங்க, ஏம்மா கிறிஷோட அத்தை வந்து வரலையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அது வந்து அது வந்து இவங்க வந்து தயங்குறாங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் வெளியில் வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் வந்து அவங்க அம்மாவை வந்து வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. ஏன்னா உள்ளெல்லாம் வந்து கெஸ்ட் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏம்மா அவங்க அத்தை வந்து ஏன் வரல, அவனை பொறுத்த வரைக்கும் இப்போ அம்மா ஸ்தானத்தில் அவங்க தானே இருக்காங்க, அப்போ கிறிஷுக்கு பிறந்த நாள்லாம் அவங்க வந்து வர வேண்டாமா, அவன் பாவம் பாருங்க எவ்வளோ ஏக்கமாக இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் இப்பயே ஃபோன் அடித்து பேசுங்க, உங்களுக்கு பேச தயக்கமாக இருந்தால் எங்ககிட்ட கொடுங்க, நான் வந்து பேசுகிறேன், ஏன் வரலன்னு கேட்குறேன் அப்படின்னு முத்து சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, உங்களுக்கு அந்த மாதிரி தன்மையெல்லாம் பேச தெரியாது, சும்மா இருங்க, நான் வந்து பேசுகிறேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கொடுங்கம்மா கொடுங்கம்மா அப்படின்னு கம்பல் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இல்லைப்பா அவள் இங்கே வரமாட்டா, அவள் ஃபோனெல்லாம் எடுக்க மாட்டா அப்படின்னது. ஏன் வரமாட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதை விட அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து முத்து வந்து கேட்குறாரு. இது எல்லாத்தையும் ரோகிணி வந்து சைடில் ஒளிஞ்சு நின்றுட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வேறு வழியே இல்லாமல் ரோகிணியோட அம்மா வந்து சொல்லிடுறாங்க, இல்லைப்பா இது வந்து என் பையனோட பையன் கிடையாது, என் பொண்ணோட பையன்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் வந்து இது உங்கள் பையனோட பையன் தானே சொன்னீங்க அப்படின்னதும், இல்லைப்பா என் வீட்டுக்கார் இறந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து நிறைய குடும்ப கஷ்டம் ஆயிடுச்சு, நிறைய கடன் வந்து இருந்தது. அப்போ வந்து என் பொண்ணுக்கு பத்தொம்போது வயசு நடந்துட்டு இருந்தது. அப்போ தான் பார்த்து ஒரு வசதியான கொஞ்சம் வயசானவர் வந்து அவளை வந்து பொண்ணு கேட்டு வந்தாங்க. நானும் வீட்டு சூழ்நிலையெல்லாம் மனசில் வச்சுட்டு அவளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். என் பொண்ணுக்கு பிறந்த பையன்தான் கிறிஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்க வீட்டுக்காரரு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க மீனா. இல்லைம்மா அவங்க வந்து கொஞ்ச நாள்லேயே இந்த குழந்தை பிறந்த கொஞ்ச நாள்லேயே உடம்பு சரியில்லாமல் அவங்க வந்து இறந்துட்டாங்க, அவளுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்ட்டு அவளுக்கு வந்து வருத்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்க இப்படி சொன்னதும் ஐயோ உண்மையை சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு பின்னாடி இருக்கிற ரோகிணிக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. அப்புறம் இதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இனிமேல் முத்துவும் மீனாவும் இங்கே வரவே கூடாது அப்படின்றாங்க. வர்றவங்களை நான் எப்படி வர வேணாம்னு சொல்ல முடியும் அப்படின்னதும், நீ முகம் கொடுத்து பேசலைன்னா அவங்க இங்கே வரமாட்டாங்களே, இனிமேல் அவங்க கிட்ட நீ முகம் கொடுத்தே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டமணிக்கு திட்டிட்டு இருக்காங்க ரோகிணி. இங்கே காரில் வந்து முத்துவும் மீனாவும் பேசிட்டு வராங்க. எங்க பாவங்க, எனக்கு கிருஷ்ண நிலைமை நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே வந்து ஆமாம் எனக்குமே அப்படிதான் இருக்குது அப்படின்னாதான், அதுதாங்க நான் ஒரு யோசனை வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்ல, அப்படியா என்ன யோசனை அப்படின்னதும் பேசாமல் கிருஷ்ண வந்து நம்ம தத்தெடுத்து வளர்க்கலாமான்னு கேட்குறாங்க. முத்து அப்படியே ஷாக் ஆகி திரும்பி பார்க்குறாரு. ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு வந்து முடிச்சிருக்காங்க. இந்த ட்விஸ்ட்டு ஆக்சுவலாக நானுமே எதிர்பார்க்கவே இல்லை, மீனா வந்து கிருஷ்ண தத்தெடுக்கலான்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு.
ஏன்னா இவங்க வந்து சொல்கிறாங்க, சரி இப்போ பார்த்தீங்கன்னா மீனா சொல்கிறாங்கன்னு முத்துவுமே ஓகே சொல்லலாம். சரி ஓகே நம்ம தத்தெடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் நினைக்கலாம். அண்ணாமலையும் இதுக்கு வந்து ஒத்துக்கலாம். விஜயா ஒத்துப்பாங்களா? ஏற்கனவே இல்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க விஜயா. இப்போ வந்து இவங்க இந்த மாதிரி அந்த கிருஷ்ண வீட்டுக்கு வந்து ஒரு நாள் இருந்ததே இந்த விஜயாவுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அவங்க திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ இவங்க மீனாவும் முத்துவும் வந்து தத்தெடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் ரோகிணிக்கு தெரிஞ்சால் அவங்க என்ன முடிவு பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒருவேளை இப்படியாவது பையன் வந்து வீட்டில் வளரட்டும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களா, இல்லை என்ன தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அது சின்ன குழந்தை, ஒரு சமயம் இல்லாமல் ஒரு சமயம் கண்டிப்பாக ரோகிணியை வந்து அம்மான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருவாங்க. ஆனால் இந்த ஒரு ட்விஸ்டோட இன்னைக்கு வந்து சிறகடிக்க ஆசை வந்து முடிச்சிருக்கிறது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. ஸோ இதுக்கு முத்து வந்து என்ன பதில் சொல்ல போகிறாரு, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.